கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் பிரசங்கி 7வது அதிகாரம் 9வது வசனம், உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடன் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கோபம் கொள்ள வேண்டாம், அதாவது கோபப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் இங்கே வார்த்தையில் எங்களுக்கு நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று யாக்கோபு 1:2 நாங்கள் பார்க்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கோபப்படுவதனாலே எதையும் நாங்கள் சாதித்து விட முடியாது என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சாயலிலே, அவருடைய சாயலிலே கோபம் இல்லாமல் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். வேதத்திலே கூட நாங்கள் பார்க்க முடியும். மோசேயினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கன்மலையை பார்த்து பேசு என்று ஆண்டவர் சொன்ன பொழுது, மோசே இஸ்ரவேல் ஜனங்களோட கோபப்பட்டதின் நிமித்தமாக அந்த கன்மலையை பார்த்து அடித்ததின் நிமித்தமாக அங்கே பார்க்கிறோம், மோசே கானானுக்குள்ளே போக முடியாமல் இருந்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்க முடியும். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலே கோபம் என்கிற ஒரு சுபாவம் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும், நம்முடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொண்டு வந்துவிடும் என்று நாங்கள் பார்க்கிறோம். முதலாவதாக நாங்கள் கோபப்படுவதாலே நம்முடைய சாட்சியை நாங்கள் இழந்து போகிறோம். நமக்குள்ளே கோபப்படுவதாலே வியாதிகள் நமக்குள்ளே வந்து விடுகிறது, சரீரத்திலே பலவீனங்கள் வந்து விடுகிறதை பார்க்கிறோம். மற்றவர்களை கோபப்படுகிறதுனால மற்றவர்களை நாங்கள் புண்படுத்துகிறோம். அதன் விளைவாக நாங்கள் பாவம் செய்து விடுகிறோம். இன்னுமாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கோபப்படுவதாலே பொறுமையை இழந்து விடுகிறோம். எங்கள் உறவுகளை கூட நாங்கள் இழந்து விடுகிறோம். தேவனுடைய சாயலை நாங்கள் இழந்து விடுகிறோம். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய நாளிலே நாங்கள் யாராக இருந்தாலும் கோபப்படுகிற சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் அதை தேவனிடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து அந்த கோப சாயலை மாற்றி தேவ சாயலுக்கு எங்களை ஒப்பு கொடுப்போம். கோபம் என்கிற அந்த சுபாவத்திலிருந்து நாங்கள் விடுதலை ஆகிற பொழுது நமக்கு நல்ல விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகிறது வேதத்திலே நாங்கள் பார்க்க முடியும். அதனாலே கோபப்படாமல் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பொறுமையோடு எல்லா காரியங்களையும் செய்கிற பொழுது கர்த்தர் நமக்கு பெரியவராயும் நல்லவராயும் இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்துக்காக நன்றி. இந்த நேரத்திலும் ஆண்டவரை உங்களுடைய கரத்திலே எங்களை எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே கோபங்கள் இருக்கிறது ஆண்டவரே, அந்த கோபத்தின் சாயல் இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் விட்டு விலகட்டும் ஆண்டவரே. இந்த நாட்களிலே கோபப்படுகிற மக்கள் இந்த நாட்களிலே உணர்வுள்ளவர்களாக இருந்தால் உம்முடைய சமூகத்தில் அவர் ஒப்புக் கொடுக்கிற பொழுது அந்த கோப சாயலை கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். மாற்றி உம்முடைய சாயலை அவர் தரித்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவே.